makara jyothi தெரியும் நாளில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நூற்று இரண்டு பேர் பலியாகினர். கடந்த பல ஆண்டுகளாக makara jyothi தெய்வீக தன்மை கொண்டது என்று பக்தர்கள் நம்பி வருகின்றனர். சபரிமலை மகரஜோதி தெய்வீகமானது அல்ல, makara jyothi புனிதமானது என்றும் தெய்வீக தன்மை உடையது என்றும் ஒருபோதும் கூறியதில்லை என்று தேவசம் போர்டு குறிப்பிட்டுள்ளது.
ஜனவரி பதினாலாம் தேதி காலையில பெரிய பெரிய அலுமினிய பாத்திரங்களோடு நாலஞ்சு ஜீப்ல ஆளுங்க போவாங்க. makara jyothi காண காத்து கிடக்கும் லட்சக்கணக்கான மக்களுக்கு காட்சியளிக்கிற அநியாயம் நடக்கிறது. இதையெல்லாம் பணத்துக்காக செய்யறாங்க. இந்த திட்டுதான் சபரிமலை தேவசம் போர்டுக்கும் கேரள அரசுக்கும் பல கோடிகளை கொட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது. பொன்னம்பல மேட்டில் ஒரு நட்சத்திரம் தோன்றும். அந்த நட்சத்திரம் வருவதற்கு முன்னால் கிருஷ்ண பருந்து வட்டமிடும். பின்வரும் அந்த நட்சத்திரமே மகர விளக்கு. அதான் ஐயப்பன்னு சொல்லப்பட்டது. ஆதிவாசிகள் இருந்தபோது அவர்கள் ஏதோ ஏதோ ஒரு நிகழ்வுக்காக அங்கே மலையுச்சியில் குறிப்பிட்ட அதே நாளில் தீபம் ஏற்றியிருக்கிறார்கள். இதை சபரிமலையில் நட்சத்திரத்தை பார்க்க வந்திருந்தவர்கள் ஐயப்பன் ஒளியா காட்சி தர்றாரு, இது மகர ஜோதின்னு கன்னத்துல போட்டுக்கிட்டதை தேவசம் போர்டு பார்த்தாங்க. அதையே மகர ஜோதியாவே வச்சுக்கிட்டவங்க முதல்ல செய்த காரியம் பொன்னம்பல மேட்டிலிருந்த ஆதிவாசிகளை விரட்டினாங்க.
sabarimala makara jyothi ரகசியம் இதோ. யார் ஏத்துறாங்கன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்க நம்ம WHITESHEET history சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. சபரிமலை ஐயப்பன் கோயில் makara jyothi darshanam ஜனவரி பதினாலு சாயந்தரம் ஆறு முப்பது மணிக்கு நடக்க இருக்கு. மகர ஜோதினா என்ன? அது மர்மம் இல்ல, அதன் பின்னணியில் உள்ள உண்மை என்ன என்பதை இங்கு பார்ப்போம். சபரிமலை ஐயப்பன் கோயில்ல makara jyothi காட்சி மிக முக்கிய நிகழ்வு. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாசம் மாலை அணிஞ்சு சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் மகர விளக்கு பெருவிழா மகர ஜோதியுடன் நிறைவடைவது வழக்கம். அந்த வகையில நாளை தை மாதம் தொடங்குது. அதாவது கேரள முறைப்படி மகர ராசியில சூரியன் வரும் இந்த மாசத்துக்கு மகர மாதம்னு பேரு. இந்த மாசத்தின் முதல் நாள் சபரிமலையில makara jyothi காட்சி கிடைக்கிறது வழக்கம். பந்தளத்திலிருந்து கிளம்பியது ஆபரணங்கள். ஐயப்ப சுவாமி பந்தளம் அரண்மனையில வளர்ந்தார். அதன் பின்னர் அவர் சபரிமலையில யோக நிலையில அமர்ந்திருக்கார். இந்த நிலையில ஆண்டுதோறும் அவரை காண பந்தள மகாராஜா சென்று வந்தார். அவர் செல்லும் போது பந்தளத்திலிருந்து ஆபரணங்கள் எடுத்து சென்று அதை ஐயப்பனுக்கு அணிவிச்சு வழிபடுவது வழக்கமா வச்சிருந்தார். பந்தளத்திலிருந்து பதிமூணாம் தேதி பகல் ஒரு மணிக்கு ஐயப்பனுக்கு அணிவிக்கக்கூடிய ஆபரணங்கள் கிளம்பும். பதினான்காம் தேதி மாலை ஆபரணம் சபரிமலை சென்றடையும். ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்ட நிலையில makara jyothi காட்சி கிடைக்கும். அதன் நினைவா ஒவ்வொரு ஆண்டும் சபரிமலை ஐயப்பனுக்கு makara jyothi தினத்துல பந்தளத்திலிருந்து வரும் ஆபரணங்கள் அணிவிப்பது வழக்கம்.
makara jyothi அன்றைய தினம் பொன்னம்பலம் மேட்டுல makara jyothi காட்சி கிடைக்கும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த தை மாதம் முதல் நாள் சாயங்காலம் ஆறு முப்பது மணி அளவுல makara jyothi darshanam கிடைக்கும். இதனை பார்க்க கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல மாநிலங்கள்ல இருந்து பக்தர்கள் லட்சக்கணக்கில் வர்றது வழக்கம். மகர ஜோதியோட உண்மை. சபரிமலைக்கு எதிரே உள்ளது கொச்சுபம்பா என்னும் ஊர். இந்த ஊருக்கு அருகில உள்ள பொன்னம்பலமேடு மலைப்பகுதியில தான் makara jyothi காட்டப்படுது. makara jyothi நேரத்துல இங்குள்ள பெரிய மேடையின் மீது கற்பூரங்கள் கொளுத்தப்படுது. இதுவே மகர ஜோதியா தெரியுது. இதனைதான் ஐயப்ப பக்தர்கள் மகர ஜோதியா வணங்குறாங்க. பின்னர் இது ஈரசாக்கு பைகளால அணைக்கப்பட்டு மீண்டும் அந்த கற்பூரத்தை ஏத்தி மூன்று முறை இந்த தீபம் ஏற்றப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தரப்படுது. மனிதர்கள் தான் காரணம். இந்த மகர ஜோதியை கேரளாவை சேர்ந்த மின் ஊழியர்கள் தான் ஏற்றுவதாக கூறப்படுது. இந்த பொன்னம்பலமேட்டிற்கு அருகில் உள்ள கொச்சுபம்பா மின்னேற்று நிலையம் உள்ளது. இங்குள்ள அணையிலிருந்து நீர் மின்சாரம் தயாரிக்கப்பட்டு கேரள மக்கள் பயன்பாட்டுக்கு அனுப்பப்படுது. இந்த கொச்சுபம்பா வழியாதான் பொன்னம்பலமேட்டிற்கு செல்ல முடியும். இந்த பகுதி கேரள வனத்துறை மற்றும் கேரள காவல்துறையினரின் வசம் உள்ளது. அதனால அந்நியர்கள் யாரும் இந்த பகுதிக்கு வர முடியாதபடி பாதுகாக்கப்பட்டு வருது. மனிதர்கள் தான் இந்த மகர ஜோதியை ஏற்றுவதா கேரள இந்து அறநிலையத்துறை அமைச்சகமும் ஒப்புக்கொண்டிருக்கு. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம ஒயிட் ஷீட் ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்க நண்பர்களுக்கு பகிருங்க.